வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 2/8/2024க்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1/8/2024க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்க் இது வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப்பில் சேரணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு உங்களுக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலுக்கு லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அந்த ஆப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது லாட்ரி நீங்கள் வந்து போடுறதுக்கு அதில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அந்த லாட்ரி உங்களுக்கு ஆப் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ரெகுலராக உங்களுக்கு வேணும் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டெலிகிராம் சேனலில் அந்த லிங்கில் எல்லாமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். பார்த்து அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 285. இந்த 285க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 5ஆம் நம்பரும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. 8ஆம் நம்பர் நம்மளுக்கு பி போர்டில் மாற்றி கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராக இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 8 5 அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். 2 5 அப்படின்றதும் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 5 அப்படின்றது பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. 2 5 அப்படின்றது ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. இதில் 2ம் 8ம் ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து அதை சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். அதனால் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மற்றது பார்த்திங்கன்னா ஆல் போர்டும் அது போர்டு வைஸாகவும் 2 போர்டு பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 2 செட்டில் 2 நம்பர் 2 செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 5, இதில் 8 5, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 5, இந்த 3 பாக்ஸும் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. இந்த 8 5 ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிசி, இது ரெண்டும் பிசி, இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி, இதுதான் பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 பாக்ஸில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்குன்பா. நல்ல ஒரு கெஸிங்கில் தான் கிடச்சிருக்கு. இந்த 2 8ம் ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டில் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 285க்கு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக 2 போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி 2 செட்டில் 2 செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் 3 பாக்ஸ் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 773. இந்த 773க்கு நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் வரலன்பா. நம்மளுக்கு 3ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதுவும் டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு வந்திருக்கு. நான் 6 மணிக்கு பெருசாக எதுவும் எதிர்பார்க்கல. அதனால் பார்த்தீங்கன்னா நான் 6 மணிக்கு கணக்கு பண்ணி கொடுக்காம விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7-3 அப்படின்றது ரிசல்ட்டு. அதில் வந்து நம்மளுக்கு 7ஆம் நம்பர் மட்டும் ஒரு போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 974. இந்த 974க்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏசியில் மாறி வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 9 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து 9 4 அப்படின்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஏசி ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து 409 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து 7ஆம் நம்பர் கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலேயுமாச்சும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். இதில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு நண்பா, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு 8 மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் சி போர்டில் வந்து ஆல் போர்டில் நம்மளுக்கு சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு 4ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி தான். அதாவது 2 ஆல் போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு வந்து ஒரு போர்டு மட்டும்தான் வெற்றி கிடச்சிருக்கு. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு 2/8/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 07, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 14, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 26. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 1 7 4 7 2 7 6 1 2 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 1 2 0 1 6 0 4 2 0 4 6 7 1 2 7 4 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1 4 4 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 6, பி போர்டு 4 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 7 6 5 8 3 8 5 3 5 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 3 7 6 3 5 6 9 7 6 9 5 8 3 7 8 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3 6 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 3 8 2 3 6 2 6 4 6 4 3. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 3 6 8 3 0 8 2 6 8 2 0 4 3 6 4 2 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 0 4 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு 1 மணி 6 மணி 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 3 3 6 6 8 8 அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. எந்த ஷோவுக்கு டபுள்ஸில் வரும்னு தோணுதோ அந்த ஷோவுக்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.